2026ல பாமகவா இல்லாம ஆட்சி அமையாது அப்படின்னு நம்ம எல்லா தமிழ்நாட்டுக்கு காட்டணும். கரெக்ட்ல? நம்ம காமிக்கணும்ல. இந்த எலெக்ஷன்ல நம்ம சௌமியா அன்புமணிய சாதா வெற்றி கிடையாது, மிகப்பெரிய வெற்றி அடைய வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். அடுத்தவன் எல்லாம் நம்மள மேல என்னடா இவங்க இப்படி இருக்காங்களே, இவங்களாலதான் வந்து ஆட்சி அமைக்க முடியும். இனிமே நம்ம ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்மளே பண்ணிக்கலாம். யார்கிட்டயும் கெஞ்ச வேணாம், யார் காலையும் பிடிக்க தேவையில்லை. நம்மளுக்கு தேவையான விஷயங்களை அன்புமணி அவர்கள் செய்வார், டாக்டர் ஐயா செய்வாங்க, நம்ம பண்ணிக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி பண்ணும் கண்டிப்பா. இது உறுதி, உறுதி, உறுதி. சிஎம் தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன், முதல்வர் தேர்ந்தெடுக்கிற சட்டமன்ற தேர்தல் இல்லை, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல். நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம்? பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம். இந்தியாவோட பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப பிரதமர் வேட்பாளர் இருக்க ஒரே ஒரு கட்சி எந்த கட்சி? நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சிக்கும் இன்னும் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் கூட அவங்களுக்கு வாய் திறந்து சொல்ல தெரியாது. எதுக்கு வந்து அவங்க கிட்ட ஓட்டு கேட்கறாங்கன்னே தெரியல. அவங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் கூட கிடையாது. அவங்களுக்கு ஓட்டு போட்டு நம்ம நாடாளுமன்றம் அனுப்பணும்னு வச்சுக்கோங்க, அங்க போய் சும்மா உட்காந்துட்டு சும்மா வருவாங்க, வேற ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. நம்ம இனிமே இந்த மாவட்டத்துல நம்ம வந்து நம்ம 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 இங்க இருந்து ஒருத்தரை நம்ம அனுப்புறோம், எங்க தலைமையே நாடாளுமன்றத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, உரிமையா கேட்கலாம். நீங்க எனக்கு கொடுங்க, தண்ணி தாங்க, எங்களுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும்னு உரிமையா கேட்கலாம். யார் காலையும் பிடிச்சு கேட்க தேவையில்லை. இடஒதுக்கீடு கொடுங்கன்ட்டு எல்லாமே நம்ம உரிமையா கேட்டு வாங்கிக்கலாம். எவன் கையை கால நம்ம பிடிக்க தேவையில்லை. நம்மளுக்கு இவ்வளவு வருஷம் துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பக்கத்துல பெரிய பெரிய ஆறு ஓடுது, காவேரி ஆறு ஓடுது, தென்பெண்ணை ஆறு ஓடுது. ஆனா நம்மளோட சாபம் வந்து அந்த ரெண்டு ஆறை நம்மளால எடுக்க முடியாது, பார்க்க மட்டும்தான் முடியும். பெரிய துரோகம் இதெல்லாம். கூட்டு குடிநீர் தண்ணி, தண்ணி குடிக்கிற தண்ணி, அவன் அவன் காவிரி தண்ணி வந்து இந்த ஸ்கீம் வந்து சென்னைக்கு போகுது, மதுரைக்கெல்லாம் போகுது. ஆனா முதல் காவிரி முதல்ல தொடர தமிழ்நாட்டுல தொடர முதல் மாவட்டம் எந்த மாவட்டம்? நம்ம தருமபுரி மாவட்டம். அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு உரிமை இல்லைன்னு சொல்றாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து இந்த திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அன்புமணி தொடர்ந்து உங்களுக்காக குரல் கொடுத்துட்டு வராரு. ஒரு ஒரு ஊருக்கும் போய் நான் இதை பண்ணுவேன், நான் வந்து இது இப்ப பண்றது வந்து இந்த எலெக்ஷனுக்காக சொல்றது கிடையாதுமா, உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் எதுக்கு தெரியுமா சொல்றாரு? நம்ம பசங்க, அவங்க பசங்க, அவங்க பசங்க, அவங்க பசங்க, அடுத்த 4-5 தலைமுறை நல்லா இருக்கணும். அவங்களோட திட்டங்கள் எல்லாமே அடுத்து 20-30 வருஷத்துக்கான திட்டம், அடுத்து ஒரு வருஷத்துக்கான திட்டம் கிடையாது. எல்லாமே பெரிய பெரிய திட்டங்கள். இதெல்லாம் நடந்ததுன்னா தருமபுரி மாதிரி ஒரு முன் மாவட்டம் தமிழ்நாட்டுல இருக்காது. நான் உங்ககிட்ட கேக்குறதுல ஒன்னே ஒண்ணுதான், நீங்க எல்லாம் சேர்ந்து நம்ம வந்து 2026ல பாமகவா இல்லாம ஆட்சி அமையாது அப்படின்னு நம்ம எல்லா தமிழ்நாட்டுக்கு காட்டணும். கரெக்ட்ல? நம்ம காமிக்கணும்ல. இந்த எலெக்ஷன்ல நம்ம சௌமியா அன்புமணிய சாதா வெற்றி கிடையாது, மிகப்பெரிய வெற்றி அடைய வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். அடுத்தவன் எல்லாம் நம்மள மேல என்னடா இவங்க இப்படி இருக்காங்களே, இவங்களாலதான் வந்து ஆட்சி அமைக்க முடியும். இனிமே நம்ம ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்மளே பண்ணிக்கலாம். யார்கிட்டயும் கெஞ்ச வேணாம், யார் காலையும் பிடிக்க தேவையில்லை. நம்மளுக்கு தேவையான விஷயங்களை அன்புமணி அவர்கள் செய்வார், டாக்டர் ஐயா செய்வாங்க, நம்ம பண்ணிக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி பண்ணும் கண்டிப்பா. இது உறுதி, உறுதி, உறுதி. நான் உங்ககிட்ட திரும்ப சொல்றேன், நான் வந்து வாக்கு கேட்க வரல. கடைசியா ஒன்னு கேட்டுக்கிறேன், நமது சின்னம் நமது சின்னம், நமது சின்னம். நன்றிமா. எல்லாரும் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தீங்க, எல்லாம் போய் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் திரும்ப ஆனா நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா இன்னொரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தப்பு தான். அங்க வந்து முடிச்சுட்டு வர்றதுக்கு என்ன இதே மாதிரி அங்க 2-3 பேர் உங்களை மாதிரி அதே மாதிரி அவங்க கிட்ட பேசிட்டு வந்தனால நேரமாச்சு. கண்டிப்பா நான் அதை சொல்றேன், இங்கதான் இருக்கு நம்ம வீடு. நான் திரும்ப திரும்ப வருவேன். அடுத்த வாட்டி வரப்ப நான் சாப்பிட்றதுக்கு வருவேன். அதனால நீங்க எங்கெல்லாம் பண்ணி வைக்கணும், சரியா? குடும்பத்தோட வருவேன். ஜெயிச்சுட்டு அம்மா அப்பா குழந்தைங்க என் அக்கா தங்கச்சி எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். உங்களை வந்து எல்லாம் சந்திக்கிறேம்மா. நன்றி நன்றி எல்லாருக்குமே நன்றி. அண்ணன் எல்லாருக்குமே நன்றி, ரொம்ப நன்றி.